கருணையுள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நாம் வாரந்தோறும் உயிரிரக்க செயல்கள் செய்து வருவது அனைவரும் அறிந்ததே. அந்த வகையில் இந்த வாரம் தெருவோரம் சுற்றித் திரியும் வாயில்லா ஜீவராசிகளுக்கு பிஸ்கெட்டுகள் கொடுத்தல், வாயில்லா ஜீவராசிகளுக்கு மருந்து கொடுத்தல், பறவைகளுக்கான விதைமணி கூடுகள் அமைத்தல், பறவைகளுக்கான நீர்க்கிண்ணங்கள் அமைத்தல், அரசு மருத்துவமனை மற்றும் பொது இடங்களில் பொதுமக்களுக்கும் நோயாளிகளுக்கும் மூலிகை கஞ்சி வழங்குதல், ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்குதல், சாலையோரம் இறந்து கிடக்கும் வாயில்லா ஜீவராசிகளை எடுத்து அடக்கம் செய்தல் ஆகிய உயிரிரக்க செயல்கள் சிறப்பாக நடைபெற்றன. இந்த உயிரிரக்க செயல்கள் நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து கருணை உள்ளங்களுக்கும் இன்றைய விதை நாளை விருட்சம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் பிறருக்கு செய்வது அனைத்தும் நமக்கானது என்ற உணர்வில் இந்த உதவிகளை தொடர்ந்து செய்திருங்கள். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.